சென்ற ஜும்ஆவில் மஸ்ஜிதினுடைய தொடர்பு குறித்தும் அந்த மஸ்ஜிதினுடைய தொடர்பில் நம்முடைய செயல்பாடுகளினுடைய குறைவின் காரணமாகத்தான் என்னவோ ஒரு பாபரி மஸ்ஜிதை நாம் இழந்திருக்கிறோம் என்கின்ற தகவல்களை நாம் பரிமாறினோம். அந்த வரிசையில் மஸ்ஜித் அது அல்லாஹ்விற்கு உரியது, அல்லாஹ்வினுடைய வீடு பூமியில் என்பதையெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகாக கற்றுத் தந்திருக்கிறது. அதே வரிசையில் மஸ்ஜிதிற்கு என்று சில மரபுகள் இருக்கிறது, மஸ்ஜிதுகளுக்கு என்று சில சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்களை பின்பற்றித்தான் மஸ்ஜிதுகளுக்குரிய கண்ணியத்தை நாம் கொடுக்க முடியும், கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழகான செய்திகளை தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் மஸ்ஜிது அது அல்லாஹ்விற்கு உரியது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒருவர் மஸ்ஜிதிற்காக வேண்டி தன்னுடைய இடத்தை வக்ஃபு செய்கிறார் என்று சொன்னால் அது வக்ஃபு செய்த அடுத்த நொடி பொழுதிலிருந்து அந்த இடம் அது அல்லாஹ்விற்கு உரியது. அதை யாரும் சொந்தம் கொண்டாடவோ அல்லது திரும்ப மீட்டெடுக்கவோ அதற்கு எந்த விதமான உரிமை இல்லை என்பதைத்தான் நம்முடைய மார்க்கத்தினுடைய அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொன்று, ஒரு இடத்தில் மஸ்ஜித் உருவாகிறது என்று சொன்னால் அந்த மஸ்ஜித் அது கியாமத்து நாள் வரைக்கும் அது மஸ்ஜிது தான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். முதல் விஷயம், அந்த மஸ்ஜித் அது அல்லாஹ்விற்கு உரியது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இரண்டாவது, கியாமத்து நாள் வரைக்கும் அந்த இடம், அந்த மஸ்ஜித் அது மஸ்ஜிதாகத்தான் கருதப்படுமே தவிர வேறு எந்த இடையூறுக்கும் அங்கு இடமில்லை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் முதலாக மதீனால வந்து மஸ்ஜிதுன் நபவியை எழுப்பியதற்கு பின்னால், கொஞ்சம் நம்முடைய சிந்தனை அங்க போனா கரெக்டா இருக்கும். எந்த அளவுக்கு ஹதீஸ் கிதாபினுடைய விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள் அப்படின்னா, இடுப்பு வரைக்கும் கற்கள் நிறைந்த பகுதியாக இருந்துச்சு. இடுப்பு வரைக்கும்னா இவ்வளவு தூரம் ஃபுல்லா கற்கள் தான். ஒரு சிறு இடத்தை, இரண்டு எத்தீமான சிறுவர்களுக்கு உரிய இடத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதிற்காக வேண்டி சில ஹதியாக்களை கொடுத்து, சில காசுகளை கொடுத்து அந்த எத்தீமான சிறுவர்களிடத்திலிருந்து வாங்குகிறார்கள்.
அந்த ரெண்டு சிறுவர்களும் முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, இல்ல மஸ்ஜிதுக்காக வேண்டி நாங்க கொடுத்துட்றோம் இதை அப்படின்றப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல அதை ஏத்துக்கவே இல்லை. இது எல்லாரினுடைய பங்களிப்பும் இதில் இருக்க வேண்டும், ஆதலால் இந்த மஸ்ஜிதை சில தொகைகளை கொடுத்து இந்த இடத்தை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என்பதற்காகத்தான் அந்த யத்தீமான சிறுவர்களிடத்திலிருந்து சில தொகைகளை கொடுத்து மஸ்ஜிதிற்காக வேண்டி வாங்கினார்கள். சுற்றி அந்த இடத்தை சுத்தம் செய்தார்கள். சுத்தம் செய்ததற்கு பின்னால் அந்த மஸ்ஜிதினுடைய இடத்தை தாண்டி மற்ற எல்லா இடங்களும் கற்களால் சூழ்ந்திருக்கிறது. கொஞ்சம் இடுப்பு அளவிற்கு கற்கள் சூழ்ந்திருக்கிறது. அந்த அளவிற்கு கரடு முரடான பகுதியில் மஸ்ஜிது நபவியை உருவாக்கினார்கள் முதல் முதலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெரிய பிரம்மாண்டமான கட்டடமோ பிரம்மாண்டமான பராமரிப்போ பிரம்மாண்டமான செலவீனங்களோ அல்ல. முதல் முதலாக அல்லாஹ்வினுடைய பெயரில் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி பேரித்தம்பரத்தினுடைய அந்த கிளையை கூரையாக ஆக்கி, பேரித்தம்பரத்தினுடைய அந்த மட்டையை தூண்களாக ஆக்கி, வெறும் மண்ணில் சுடு மண்ணில் முதல் முதலாக மஸ்ஜித் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த மஸ்ஜிதை உருவாக்கின பின்னாடி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று விஷயத்தை சஹாபாக்களுக்கு முன்னால் சொன்னார்கள். முதலாவது, மஸ்ஜித் பூமியில் எங்கெல்லாம் மஸ்ஜித் உருவாக்கப்படுகிறதோ அதுவெல்லாம் அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது, அது அல்லாஹ்வினுடைய வீடு. அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது, அது அல்லாஹ்வினுடைய வீடு. அதைத்தான் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல் மசாஜிது புயூத்துல்லாஹி ஃபில் அர்த். பூமியில் மஸ்ஜிதுகள் தான் அல்லாஹ்வினுடைய வீடு. அந்த மஸ்ஜித் இருக்கக்கூடிய இடங்கள் வானவர்களுக்கு எப்படி காட்சியளிக்கும் என்று சொன்னால், வானத்தில் இருப்பவர்களுக்கு எப்படி காட்சியளிக்கும் என்று சொன்னால், துதீஉ லி அஹ்லி ஸமாஇ கமா துதீஉ நுஜூமஸ் ஸமாஇ லி அஹ்லில் அர்த். எப்படி பூமியில் இருப்பவர்களுக்கு வானத்தில் நட்சத்திரங்கள் எப்படி அழகானதாக அலங்காரமிக்கதாக காட்சியளிக்கிறதோ, அதே போன்று வானத்தில் இருப்பவர்களுக்கு உலகத்தில் உள்ள பள்ளிவாசல்கள் நட்சத்திரங்களை போன்று காட்சியளிக்கும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதனால் தான் பூமியில் எங்கெல்லாம் மஸ்ஜிதுகள் உண்டாக்கப்படுகிறதோ உருவாக்கப்படுகிறதோ அதுவெல்லாம் அல்லாஹ்வினுடைய வீடு. இரண்டாவது சொன்னார்கள், அந்த மஸ்ஜிது நபவியை உருவாக்கியதற்கு பின்னால் முதல் உபதேசமாக சஹாபாக்களுக்கு கியாமத்து நாள் வரைக்கும் இது மஸ்ஜிது நபவி தான்.
கியாமத் நாள் வரைக்கும் இது மஸ்ஜிதுன் நபவி தான், இது அல்லாஹ்விற்கு சொந்தமான மஸ்ஜிது தான், இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த நேரத்திலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மஸ்ஜித் எந்த அளவிற்கு பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் என்பதையும் சூசகமாக சொன்னார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம் அல்லவா, மதீனால எத்தனை லட்சம் ஸ்கொயர் ஃபீட், வெறும் பார்க்கிங் மட்டும் 15 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல பார்க்கிங் மட்டும் 15 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்னா அல்லாஹு அக்பர், எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான பள்ளிவாசல். அங்கே சென்றிருப்பவர்களுக்கு தெரியும் ஒவ்வொரு தூணும் எவ்வளவு அலங்காரம். அல்லாஹு அக்பர். எட்டி பார்க்கின்ற வரைக்கும், கண்ணெட்டு செல்கின்ற வரைக்கும் பள்ளிவாசலினுடைய அந்த பிரம்மாண்டம் அந்த அளவிற்கு விரிந்து பறந்து விரிந்து இருக்கிறது. அல்லாஹு அக்பர். அதைத்தான் சொன்னார்கள், கியாமத் நாளினுடைய நெருக்கத்தில் தஜ்ஜால் மதீனாவினுடைய எல்லைக்கு வருவான், ஆனால் மதீனாவிற்கு உள்ளே வர முடியாது, மதீனாவிற்கு உள்ளே வர முடியாது. அந்த மதீனாவினுடைய எல்லையிலிருந்து தஜ்ஜாலினுடைய பார்வை சற்று மேல் நோக்கி பார்ப்பான், பிரம்மாண்டமான ஒரு மாளிகை காட்சியளிக்கும். அந்த பிரம்மாண்டமான மாளிகையை பார்த்து அந்த தஜ்ஜால் கேட்பான், லிமன் ஹாதல் கஸ்ருல் அபியத், இந்த வெள்ளை நிற மாளிகை, வெள்ளை மாளிகை இது யாருக்கு சொந்தமானது, இது யாருடையது என்று கேட்கின்ற பொழுது அந்த தஜ்ஜாலுக்கு பதில் சொல்லப்படும், ஹாதா அல் மஸ்ஜிதுன் நபவி, இதுதான் மஸ்ஜிதுன் நபவி என்று சொன்ன பொழுது அவன் அந்த இடத்திலிருந்து இதற்கு மேல் நம்முடைய வேலை இங்கே நடக்காது என்று சொல்லி திரும்பி விடுவான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறும் கூரைக்கு கீழே நின்று மஸ்ஜிதுன் நபவியினுடைய பிரம்மாண்டத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லி தந்தார். அப்படியானால் மஸ்ஜித் அது அல்லாஹ்விற்கு சொந்தமானது, கியாமத் நாள் வரைக்கும் அது மஸ்ஜித் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மஸ்ஜித் உலகெங்கிலும் கட்டப்பட்டிருக்கின்ற மஸ்ஜித் அது விரிவடையும். எத்தனை மஸ்ஜிதினுடைய ஏலான்கள், இங்கே மஸ்ஜிதுகள் கட்டுகிறோம், மஸ்ஜிதிற்காக வேண்டி இடங்களை வாங்கி இருக்கிறோம், மஸ்ஜிதுகளை நாங்கள் விரிவுபடுத்துகிறோம், மஸ்ஜிதிற்கு முசல்லியாக்கள் அதிகமாகிவிட்டார்கள், அதனால் எங்களுடைய மஸ்ஜிதை நாங்கள் விரிவுபடுத்துகிறோம் என்று ஏராளமான ஏலான்கள். இதுவெல்லாம் கியாமத்து நாள் வரைக்கும் தொடரும். உலகம் விரிவடைய விரிவடைய அல்லாஹுவை வணங்கக்கூடிய இடமான மஸ்ஜிதுகளும் விரிவடைந்து கொண்டே செல்லும் என்பது தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லக்கூடிய அழகிய செய்திகள். ஆகையால் மஸ்ஜிதுகள் அது அல்லாஹ்விற்கு சொந்தமான வீடு, கியாமத்து நாள் வரைக்கும் அது மஸ்ஜிது தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் மஸ்ஜிதிற்கு என்று சில மரபுகள் இருக்கிறது.
அதே போன்று மஸ்ஜிதுகளுக்காக வேண்டி செய்யப்படுகின்ற சில காரியங்களுக்கு நாம் நினைத்து பார்க்க முடியாத நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறார். அந்த வரிசையில் மஸ்ஜிதிற்கு என்று சில மரபுகள் என்று சொன்னால், முதலாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நேரங்களிலும் நமக்கு மிகப்பெரிய முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். அந்த அடிப்படையில் மஸ்ஜிதிற்கு வந்தவர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் சஃபில் நீங்கள் மஸ்ஜிதிற்கு வந்தால் முதல் சஃபில் நீங்கள் அமருங்கள் என்பதை வலியுறுத்தி சொல்லுவார்கள். வஸ்ஸாபிகூன ஸாபிகூன் உலாயிகல் முகர்ரபூன். நீங்கள் மஸ்ஜிதிற்கு வந்தால் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். எவர் ஒருவர் மஸ்ஜிதில் முந்திக் கொண்டு முன் வரிசையில் இடம் பிடித்து அமர்ந்துகிறாரோ, நாளை மறுமையில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்துகளில் அவர் மிகவும் நெருக்கமானவராக முந்தியவராக இருப்பார் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறார். உலாயிகல் முகர்ரபூன், அல்லாஹ்விற்கு நெருக்கமானவர்கள் யார் என்று சொன்னால் நன்மையான காரியங்களில் முந்திக் கொள்பவர்கள். குறிப்பாக மஸ்ஜிதிற்கு வந்தால் முன்வரிசையில் அமர்பவர்களுக்கு இது போன்ற நன்மாராயங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். சஹாபாக்களுடைய காலத்துல எழுதுறாங்க, இந்த முன் சஃப்ல உட்கார்றதுக்கு போட்டா போட்டியா இருக்குமா? அப்ப அந்த நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில சொல்லுவாங்களா, நீங்க எவ்வளவு போட்டி போடுறீங்க, ஆகையால் நீங்கள் முன்னாடி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதிகமான நபர்கள் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள நீங்க சீட்டு குலுக்கி போடுங்க, யாருடைய பெயர் வருதோ அவர்களுக்கு முன்னுரிமையை கொடுங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு அழகிய வழியை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு உயர்ந்த நன்மைகளையும் நன்மாராயங்களையும் முதல் சஃபில் இருப்பவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அதனால் தான் ஒரு இடத்தில் இப்படி சொன்னார்கள், நீங்கள் தொழுகைக்காக வேண்டி வருகின்ற பொழுது சஃப்புகளில் நீங்கள் இடைவெளிகளை விட வேண்டாம். ஏன் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் இடைவெளிகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த நேரத்தில் ஷைத்தான் அந்த இடைவெளியில் உட்புகுந்து கொள்கிறான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ரிவாயத்தில் இப்படி சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய சஃபில் நீங்கள் இடைவெளியை விடுகின்ற பொழுது உங்களுடைய மனதிற்கு மத்தியிலும் அல்லாஹு தஆலா பிளவுகளை ஏற்படுத்தி விடுகிறான் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த அடிப்படையில் சஃப்புகளில் நாம் சரி செய்கின்ற பொழுது அந்த சஃபினுடைய நெருக்கமும் அந்த சஃபினுடைய சீரமைப்பும் இது வானத்தில் மலாயிக்கா, வானத்தினுடைய வானவர்கள் தங்களுடைய சஃப்புகளை அணிவகுத்துக் கொள்ளுகின்ற இந்த சஃபினுடைய முறை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு சொல்லி காண்பித்திருக்கிறார். அதனால் தான் சுஃபூஃபுனா அலா மிஸ்லி சுஃபூஃபில் மலாயிகா, நீங்கள் தொழுகைக்காக வேண்டி நிற்கக்கூடிய இந்த சஃப்புகள் மலக்குமார்கள் நிற்கக்கூடிய சஃப்புகள் என்பதை உதாரணம் காட்டி பேசினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கடைசி சக்கராத்தினுடைய நேரத்துல மஸ்ஜிதுன் நபவியில சஹாபாக்கள் எல்லாம் சஃப்புல வரிசையா நின்று தொழுகின்ற அந்த அமைப்பை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்தபஸ்ஸமன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புன்முறுவல் பூத்தார்கள் என்பதாக ஹதீஸில் வருகிறது. எதற்காக வேண்டி என்று சொன்னால், என்னுடைய சமூகம் இது போன்ற சஃபில் எப்படி நெருக்கமாகவும் நேராகவும் நிற்கிறார்களோ அதே போன்று இவர்களுடைய எதிர்காலம் இருப்பதை நான் பார்த்து கண்குளிர்ச்சி அடைவதற்குண்டான ஒரு வழியில் இதுவும் ஒரு வழி என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆகையால் மஸ்ஜிதிற்கு வருபவர்கள் முதலாவது முதல் சஃபில் அமர்வதற்குண்டான வாய்ப்புகளை பெற வேண்டும். அப்படி முதல் சஃபில் இடம் கிடைக்காதவர்கள் அதற்கு பின்னால் அதற்கு பின்னால் தங்களுடைய சஃப்புகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன்னா சஃப்புகள் ஜாஸ்தி ஆயிருச்சு, ரொம்ப கூட்டம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா எங்கேயாவது முதல் சஃப்ல இரண்டாவது சஃப்ல இல்ல முன்னாடி ஏதாவது இடம் கிடைச்சிச்சுன்னா நம்மள சில பேர் என்ன செய்வோம், எல்லாத்தையும் நவுத்திட்டு ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் கால் மேல காலை வச்சு அப்படியே வருவோம். இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒருவரை சிரமப்படுத்தி கொண்டு ஒருவரை ஒருவரை நீங்கள் விலக்கிக் கொண்டு நீங்கள் முன்சஃபில் அமர்வதற்காக வேண்டி முன்னேறுவதற்காக வேண்டி நீங்கள் செல்லாதீர்கள். உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்கிறதோ நீங்க அங்கே அமர்ந்து கொள்ளுங்கள் என்பதையும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அப்படிப்பட்ட சஹாபிகளை கண்டித்திருக்கிறார்கள் என்பதையும் ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். இதுவெல்லாம் மஸ்ஜிதில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதே போன்று மஸ்ஜிதில் வீணான பேச்சுக்களை சத்தமிட்டு பேசுவதை கண்டித்திருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நான் சென்ற ஜும்மாவில் கூட சொன்னேன், இரண்டு நபர்கள் மஸ்ஜிது நபவியில் சப்தமிட்டு பேசிக் கொண்டிருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இரண்டு நபர்களை அழைத்து, நீங்கள் மதீனாவாசிகளா அல்லது வெளியூர் வாசிகளா என்று கேட்கின்ற பொழுது அவர்கள் நாங்கள் வெளியூர்காரர்கள் என்று சொன்ன பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லவ் குன்துமா மின் அஹ்லில் பலதி லஅவ்ஜஅதுகுமா. ஒருவேளை நீங்க மதீனாக்காரவங்களா இருந்தா, ஒருவேளை நீங்க உள்ளூர்காரவங்களா இருந்தா, உங்க ரெண்டு பேர்த்தையும் சாட்டையை கொண்டு நான் அடித்து உங்களுக்கு உண்டான தண்டனையை நான் நிறைவேற்றி இருப்பேன் என்பதை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், மஸ்ஜிதில் வீணான பேச்சுக்களை பேசுவது எந்த அளவு தண்டனைக்குரியது என்பதை நாம் இந்த நல்ல நேரத்தில் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அதனால் தான் நீங்கள் மஸ்ஜிதிற்கு வந்தால் அமைதியாக அமருங்கள். நீங்கள் அமைதியாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமர்வு நீங்கள் தொழுதால் என்ன நன்மையை உங்களுக்கு கொடுக்குமோ அந்த நன்மையை அது கொடுக்கும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். இதுவெல்லாம் மஸ்ஜிதில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். குறிப்பாக இன்றைய நவீன காலத்தில் செல்போன்களினுடைய தொடர்பு. மஸ்ஜிதிற்கு உள்ளாக நாம் வந்துவிட்டோம் என்று சொன்னால் முடிந்த அளவிற்கு நம்முடைய செல்போன்களை சுவிட்ச் ஆஃப் செய்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக முடிந்த அளவிற்கு சைலண்ட் மூடிலாவது நம்முடைய போன்களை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், மஸ்ஜிதில் வரக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு இடையூறு தருவதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். நம்மெல்லாம் கேள்விப்பட்ட பிரபல்யமான சம்பவம், ஒருத்தர் வெங்காயத்தை சாப்பிட்டுட்டு, பூண்டையோ அல்லது வெங்காயத்தையோ சாப்பிட்டு அவர் மஸ்ஜிதுக்குள்ளே வருகிறார். வந்து தொழுகையாளிகளோட தொழுகையாளிகளாக அவர் தொழுகின்ற பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டித்தார்கள். அப்ப பூண்டினுடைய வாசம் நீ வந்து தொழுகிறப்ப பக்கத்து உள்ளவங்களுக்கு அது இடையூறாக இருக்கும் அல்லவா, அதனால் நீங்கள் அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிப்புடன் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், நம்முடைய செல்போனினுடைய பயன்பாடு நாம் தொழுகின்ற பொழுது மற்றவர்களுக்கு எந்த அளவுக்கு இடையூறை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். தொழுதுட்டு இருக்கிறோம், ரிங்டோன் அடிக்குது அப்படின்னு சொன்னோம்னா நம்முடைய சிந்தனை தொழுகையிலிருந்து அதன் பக்கம் திரும்பக்கூடிய ஒரு நிலை இன்றைய நவீன காலத்தில் ஏற்பட்டு விட்டது. ஆகையால் இது போன்ற செயல்களிலிருந்து நம்மை நாம் கொஞ்சம் தற்காத்துக் கொள்ள வேண்டும், அதிலிருந்து தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகாக கற்றுத்தந்திருக்கிறது. அதே போன்று மஸ்ஜிதில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களில் மஸ்ஜிதை சுத்தப்படுத்துவது. இந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் மிகவும் போற்றுதலுக்குண்டான ஒரு காரியம். மஸ்ஜிதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறது, அதுல குறிப்பாக மஸ்ஜிதை சுத்தப்படுத்துவது. 8 சொர்க்கங்கள்ல ஒரு சொர்க்கம் மஸ்ஜிதை சுத்தப்படுத்தியவருக்காக வேண்டி. அந்த ஒரு சொர்க்கத்துல மட்டும் மஸ்ஜிதை தொடர்புடையவர்கள் மட்டும்தான் அந்த சொர்க்கத்தில் நுழைய முடியும், வேற யாரும் நுழைய முடியாது. அந்த சொர்க்கத்திற்கு பெயர் தாருல் ஹயவான். அந்த சொர்க்கம் ரொம்பவும் பிரம்மாண்டமானதாக இருக்கும். அதில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மஸ்ஜிதை எவர் ஒருவர் சுத்தம் செய்கிறாரோ அவர் அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார். எவர் ஒருவர் மஸ்ஜிதை அலங்காரப்படுத்துவதற்காக வேண்டி விரிப்புகளை ஏற்படுத்துகிறாரோ அல்லது விளக்குகளை ஏற்படுத்துகிறாரோ அல்லது மஸ்ஜிதை அலங்காரப்படுத்துவதற்காக வேண்டி இன்ன பிற காரியங்கள் செய்கிறாரோ அவர் அந்த சொர்க்கத்திற்கு நுழைவிக்கப்படுவார். மஸ்ஜிதை யார் கட்டுகிறாரோ, கட்டுவதற்கு யார் யாரெல்லாம் உதவி செய்கிறார்களோ அவர்கள் அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார்கள். நான்காவது, மஸ்ஜிதோடு யார் அதிகமாக தொடர்போடு இருப்பாரோ அவர் அந்த சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுவார். இதில் கவனிக்க வேண்டியது மஸ்ஜிதை கட்டுவது. நாம் பிரபல்யமாக கேள்விப்பட்டிருக்கின்ற ஒரு ஹதீஸ், மம்பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா. யார் அல்லாஹ்விற்காக வேண்டி இந்த பூமியில் மஸ்ஜிதை கட்டுகிறாரோ அல்லது மஸ்ஜிதை கட்டுவதற்காக வேண்டி உதவி உபகாரங்கள் செய்கிறாரோ நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அவருக்காக வேண்டி ஒரு மாளிகை எழுப்பப்படும், ஒரு மிகப்பெரிய ஒரு அரண்மனை உண்டாக்கப்படும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ எப்ப எந்த சஹாபி சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு வரலாறு நம்ம பார்க்கின்ற பொழுது மஸ்ஜிது நபவியை விரிவுபடுத்துகிறார்கள் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். அவங்களுடைய காலத்துல தான் நிறைய மஸ்ஜிது நபவியில மாற்றங்கள் ஏற்பட்டது. மஸ்ஜிது நபவிற்காக வேண்டி அக்கம் பக்கத்தில் உண்டான இடங்களை வாங்கினார்கள் விரிவுபடுத்துவதற்காக வேண்டி. மஸ்ஜிதுடைய செவர்களை உண்டாக்கினார்கள். இதுவெல்லாம் ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் ஏற்பாடு செய்தது. அப்பொழுதுதான் இந்த ஹதீஸை சொல்லி சஹாபாக்களிடத்தில் மஸ்ஜிதை விரிவுபடுத்த போகிறோம், உங்களுடைய உதவிகளையும் உங்களுடைய உபகாரங்களையும் உங்களுக்குண்டான வாய்ப்புகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதற்காக வேண்டி மம்பனா மஸ்ஜிதன் லில்லாஹி பனல்லாஹு பைத்தன் ஃபில் ஜன்னா இந்த ஹதீஸை சொன்னார்கள் ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள். எப்பொழுது மஸ்ஜிது நபவியை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி, மஸ்ஜிது நபவியை அலங்காரப்படுத்துவதற்காக வேண்டி, மஸ்ஜிது நபவியை பிரம்மாண்டப்படுத்துவதற்காக வேண்டி இந்த ஹதீஸை கூறி சஹாபாக்களிடத்தில் ஒரு விதமான உத்வேகத்தை ஏற்படுத்தினார்கள், ஒரு விதமான உற்சாகத்தை ஏற்படுத்தினார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் முந்தியடித்துக் கொண்டு தங்களுடைய உதவிகளையும் தங்களுடைய உழைப்புகளையும் தங்களுடைய உபகாரங்களையும் மஸ்ஜிதிற்காக வேண்டி செய்தார்கள் என்பதை வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாடம். ஏன்னா மஸ்ஜிதிற்காக வேண்டி நாம் செலவு செய்யக்கூடிய சின்ன சின்ன பணங்காசுகள் முதல் கொண்டு பெரிய பெரிய லட்சங்கள் வரைக்கும் அது என்றைக்கும் நமக்குண்டாக வீணாகாது. ஏனென்று சொன்னால் அது ஆகிரத்திற்குண்டான பிக்சட் டெபாசிட்.
ஆகிரத்திற்குண்டான ஒரு வைப்பு நிதி அது. கியாமத் நாள் வரைக்கும் இது மஸ்ஜிது தான். இதற்காக வேண்டி நாம் செலவு செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது கியாமத் நாள் வரைக்கும் நீடிக்கும். கியாமத்திற்கு பின்னாலும் நாம் ஹயாத்தாக இருக்கின்ற காலத்திலும் சரி, நாம் மரணித்ததற்கு பின்னாலும் சரி, இதற்குண்டான புரோஜனம் துன்யாவிலும் சரி ஆகிரத்திலும் சரி நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னார்கள். இது மஸ்ஜிதை கட்டுவதற்குண்டான நிலைப்பாடு. மஸ்ஜிதை சுத்தம் செய்வது அது வெறும் முஅத்தின் மட்டும் தன்னுடைய காரியமாக செய்வதை தாண்டி, இப்ப மஸ்ஜிதுக்கு வரோம், கீழே ஏதாவது குப்பை இருக்குன்னா அதை எடுத்து நாம் வெளியில போடுறோம் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு முதல் அது சதகா, இரண்டாவது அந்த சின்ன நன்மையான காரியம் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும். ஏன்னா வரலாறுல நம்ம படிக்கிறப்ப மஸ்ஜிது நபவிய சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை ஒரு பெண்மணி ஏற்றிருந்தாங்க. அந்த பெண்மணி தான் மஸ்ஜிது நபவியை சுத்தம் செய்வாங்க. இப்ப சுத்தம் செய்யறப்ப ஒரு நாள் காலையில அந்த பெண்மணியை காணல. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டாங்க, இந்த பெண்மணி சுத்தம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி இருந்தாங்களே, எங்க காணா அப்படின்றப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்ல அந்த பெண்மணி நேற்று இரவு வஃபாத்தாகி விட்டார்கள், அவர்களை நாங்கள் அடக்கம் செய்து விட்டோம் அப்படின்றப்ப உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து, யாராவது மரணிச்சுட்டா என்கிட்ட நீங்க தகவல் சொல்ல வேண்டாமா? தகவல் சொல்லணும்ல. இல்ல இரவு நேரமா இருந்துச்சு, உங்களை நாங்க இடையூறு செய்ய வேண்டாமேன்னு சொல்லி நாங்க அடக்கம் செய்துட்டோம் அப்படின்றப்ப உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணிக்காக வேண்டி ராயிப் ஜனாசா என்று ஒரு தொழுகையை அந்த பெண்மணிக்காக வேண்டி தொழுதார்கள் என்பதை தாண்டி இன்னொரு வார்த்தையையும் சொன்னார்கள், இதா ரஅய்தஹா ஃபில் ஜன்னா, இந்த பெண்மணியை நான் சொர்க்கத்தில் பார்த்தேன், அல்லாஹ் எனக்கு காண்பித்தான். எதற்காக வேண்டி என்கின்ற காரணத்தையும் சொன்னார்கள். மஸ்ஜிதுன் நபவியை, அல்லாஹ்வினுடைய இந்த வீட்டை சுத்தம் செய்த அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி, மஸ்ஜிதுன் நபவியை அல்லாஹ்வினுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக் கொண்ட அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி, இன்னி ரஐதுஹா ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் அந்த பெண்மணியை நான் பார்த்தேன் என்று சொன்னார்கள். அப்படியானால் மஸ்ஜிதை சுத்தமாக வைத்துக் கொள்வது, மஸ்ஜிதை சுத்தப்படுத்துவது நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய நன்மையான காரியம் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதே போன்று மஸ்ஜிதில் விரிப்புகளை ஏற்படுத்துவது, மஸ்ஜிதில் விளக்குகளை உண்டாக்குவது, மஸ்ஜிதை அலங்கரிப்பதற்காக வேண்டி வண்ணங்களை ஏற்படுத்துவது, இதுவெல்லாம் நன்மையான காரியம். ஏன்னா ஒரு நேரத்துல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவிக்கு உள்ள வராங்க. உள்ள வரப்ப பார்த்தா ஒரு ரெண்டு விளக்கு ரொம்ப வெளிச்சமா காண்பிக்குது மஸ்ஜிதை. மஸ்ஜித் ரொம்ப அழகா எடுத்து காமிச்சிச்சு. அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த மஸ்ஜிதை அலங்காரமாக ஆக்கிய இந்த விளக்கை யாருப்பா வாங்கிட்டு வந்தா? இந்த வெளிச்சத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த விளக்கை யாருப்பா வாங்கிட்டு வந்தா அப்படின்றப்ப சஹாபாக்கள்லாம் சொன்னாங்கல்ல, எல்லாம் சொன்னாங்க தமீமு தாரி ரலியல்லாஹு அன்ஹு. உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், நவ்வர்தல் இஸ்லாம நவ்வரல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா. எப்படி இந்த இஸ்லாத்தை வெளிச்சமாக்குவதற்காக வேண்டி, மஸ்ஜிதை அலங்காரப்படுத்துவதற்காக வேண்டி இந்த விளக்கை நீ எப்படி வாங்கி கொண்டு வந்தாயோ, இந்த விளக்கு எப்படி வெளிச்சத்தை கொடுக்கிறதோ, எப்படி அலங்காரத்தை கொடுக்கிறதோ, அதே போன்று நவ்வரல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் சரி ஆகிரத்திலும் சரி அல்லாஹ் உனக்கு நூர் என்கின்ற அந்த ஒளியை ஏற்படுத்தி தருவானாக என்று துஆ செய்ததோடு மாத்திரம் அல்ல, ரெண்டாவது இந்த வார்த்தையும் சொன்னாங்க, அமா இன்னஹு லவ் கானத் லீ இப்னத்துன் லஸவ்வஜ்துகஹா. ஒருவேளை என்கிட்ட இன்னொரு பெண்ணை அல்லாஹ் எனக்கு குழந்தையாக கொடுத்திருந்தான் என்று சொன்னால், பெண் குழந்தையை கொடுத்திருந்தான், என்கிட்ட ஒரு பொம்பளை புள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, கண்டிப்பாக நான் தமீமு தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான் திருமணம் செய்து கொடுத்திருப்பேன் என்ற அந்த உயர்ந்த சுப செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். ஆக அன்பானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம், மஸ்ஜிதோடு தொடர்புடைய மஸ்ஜிதிற்காக வேண்டி செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் உலகத்திலும் சரி ஆகிரத்திலும் சரி நமக்கு நன்மையை தரக்கூடியது. அந்த அடிப்படையில் தான் உலகெங்கிலும் மஸ்ஜிதுகள் விரிவாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, உலகெங்கிலும் மஸ்ஜிதுகள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, உலகெங்கிலும் மஸ்ஜிதுகள் பிரம்மாண்டத்தை அடைந்து கொண்டே இருக்கிறது. அதற்காக வேண்டி வசூல் செய்யப்படுகிறது, அதற்காக வேண்டி உதவிகள் கொடுக்கப்படுகிறது. அந்த உதவிகள் எல்லாம், அந்த உபகாரங்கள் எல்லாம் நாளை மறுமையினுடைய பிக்சட் டெபாசிட் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. உலகத்திலும் அது நமக்கு புரோஜனத்தை கொடுக்கும், நம்முடைய வியாபாரங்களில் பரக்கத்தை கொடுக்கும், நம்முடைய குடும்பங்களில் நிம்மதியை கொடுக்கும், நம்முடைய ஆயுளில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரும், நம்முடைய உடலில் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் தரும். ஏனென்று சொன்னால் நாம் செலவழிக்கக்கூடிய அந்த தொகைகள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய வீட்டை விரிவுபடுத்துவதற்காக வேண்டி, அல்லாஹ்வினுடைய வீட்டை அலங்கரிப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வினுடைய வீட்டை பிரம்மாண்டப்படுத்துவதற்காக வேண்டி செலவு செய்யக்கூடிய அந்த செலவீனங்கள் நம்முடைய உலக ரீதியான காரியங்களிலும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும், ஆகிரத்தினுடைய காரியங்களிலும் நமக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். அந்த ரீதியில் மஸ்ஜிதோடு நம்முடைய தொடர்பு அதிகமாக இருப்பதை அந்த கருத்தில் கொண்டு மஸ்ஜிதிற்கு செய்ய வேண்டிய சட்டங்களையும் மரபுகளையும் நாம் பின்பற்றி மஸ்ஜிதிற்காக வேண்டி செலவு செய்வதை நாம் முன்னுரிமை கொடுத்து அதற்காக வேண்டி நம்முடைய தொகைகளை நாம் கொடுப்பதுதான் அது அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் என்பதையும் உணர்ந்து இது போன்ற நிலைகளில் மஸ்ஜிதிற்காக வேண்டி நாம் அதிகம் அதிகம் நம்முடைய பங்களிப்பை கொடுக்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. கியாமத் வரைக்கும் நம்மளுடைய உடல் இந்த உலகத்தை விட்டு பிரியும் வரைக்கும் மஸ்ஜிதோடு ஏதோ ஒரு ரீதியில் நம்முடைய தொடர்பை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.